இன்றைய தினம் வந்து நம்ம குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, sani peyarchi, இந்த பெயர்ச்சிகளில் நம்ம தொடர்ந்து ரெண்டு நாளாக பதிவுகள் போட்டுட்ருக்கோம். அது பொறுத்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். நம்ம ஆல்ரெடி பதிவுகளில் சொன்னதான். Okay sir, Srinivasan sir K comment தெரியுது. Annamalaiyar sir okay, thank you. நம்ம அதை பொறுத்து நம்ம நிச்சயம் வாங்க. சுரேஷ் சார் நல்லா இருக்கீங்களா? ம், ரொம்ப நாள் ஆச்சு. ம், ஓகே. இப்போது அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டோம்னா மேசத்துக்கு மூன்றாம் இடத்துல குரு போகிறாங்க, பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், பதினொன்றில் ராகு, அஞ்சில் கேது. அப்போது இந்த வருடக்கோள்கள் எப்பவுமே கோச்சாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும். தசாபுத்தி தான் எப்பவுமே உங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் வருடக்கோள் என்பது உங்களுக்கு தசாபுத்தி நடக்கலனாலும் ஒரு ஐம்பது சதவீத பலனாவது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே தசாபுத்தி நடந்ததுன்னா அக்யூரன்ஸே பலன் கொடுப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ வருடக்கோளுக்கு என்றைக்குமே அதனால தான் வந்து பாருங்க, சூரிய பயிற்சிக்கு வீடியோ யாரும் போகிறதில்ல, செவ்வாய் சுக்கிரன் புதன் சந்திரனுக்கு இதுக்கெல்லாம் யாரும் போகிறதில்ல. சந்திரனுக்கு தான் நம்ம ராசி பலனா நம்ம போட்டுட்ருக்குறோம். ஸோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். செவ்வாய் எங்கே இருக்காங்க, அதனால இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு இப்படி, சுக்கிரன் எங்கே இருக்காங்க, புதன் இருக்காங்க, இப்படி மாத கணக்கில் பலன் சொல்லுவாங்க. சந்திரன் இருக்கிறத நாள் கணக்கில் சொல்லுவோம். ஆனால் வருடக்கோள் தான் ஒரு ராசிலேயே கிட்டத்தட்ட வந்து சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு காலம் எடுத்துக்கிறாங்க. அதே போல ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் ஒரு ராசி விட்டு அடுத்த ராசி, அவங்க எப்பவுமே ரிவர்ஸில் சுற்றுவாங்க. அதனால வந்து பார்த்துக்கிட்டோம்னா மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சி இருக்காங்க ரிவர்ஸில். ஆனால் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி இருக்காங்க. அவங்களாம் கிளாக் வைஸில் பயிற்சி ஆவாங்க. ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பயிற்சி ஆகுவாங்க. முதல்ல இதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு கட்டம் மாறுவார், ஒரு ராசியை பயிற்சி ஆகுவார். அப்போது இந்த வருடக்கோள்கள் பயிற்சி ஆகும்போது நாம் சில பலாபலன்களை முக்கியமாக நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அப்போ மேசத்துக்கு பத்து குடைவர் பன்னெண்டுல போயிருக்காரு. அப்போ பன்னெண்டுல போயிருக்கும்போது குறிப்பிட்டு இப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்திலே போறாங்க, ஒன்பதுக்கும் பன்னெண்டு கூடியவர். அப்போ நிறைய நபர்கள் சுப செலவை நோக்கி மேச மேசராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அவங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் சரியில்லை அல்லது சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து அசுப செலவுகளும் ஏற்படும். ஸோ தொழிலே பத்து கூடையவர் தொழில்னு சொல்றோம், பன்னெண்டுக்கு போறாங்க. அப்ப தொழிலில் நிறைய விரைய செலவுகளோ அல்லது நிறைய பேர் தொழிலை விட்டு போகக்கூடிய சூழலோ இப்படியெல்லாம் ஏற்படும். இது ஒரு பொது பலன் தான், இது பொதுவாக சொல்றோம். ஆனா உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல நம்ம ஆஹ் மேசராசி வந்து அதாவது உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் அதே சனி தசை நடக்குதுன்னா நூறு சதவீதம் அந்த பலன்கள் நடக்கும். அதுவே தசாபுத்திகள் வந்து மாறுது அப்படின்னா பலன்களும் கொஞ்சம் மாறத்தான் செய்யும், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ யார் யாருக்கு இந்த மாதிரி சூழல் இப்ப தொழிலில் கொஞ்சம் சரியில்லாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நான் போடக்கூடிய பதிவு பொருத்தமாக இருக்கும். மற்றபடி எல்லாரும் பயந்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்போ சனி தசை நடந்ததுன்னா, இப்போ மேசராசிக்காரங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு தொழில் விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாழக்கிழமை மஞ்சள். ஆமா சார், அப்படிதான் சபைராஜா சார், ரொம்ப நன்றி. ஸோ அதுக்கேற்றார் போல தான் அதற்கேற்றார் போல தான் நம்ம வந்து பலாபலன்களை சொல்லணும். ஆனால் பத்தாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டானுங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் மேசராசிக்காரங்க மேசலக்கணக்காரங்களுக்கு தொழில் விரயம் ஏற்படுவது கிடையாது. ஆனால் சனி உங்க ஜாதகத்துல எந்த கட்டத்துல எந்த நிலையில் இருக்காங்களோ அதை பொறுத்தும் அந்த விரய ராசியில, அதாவது மீன ராசியில வேறு ஏதாவது உங்களுடைய ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் இருந்தாலும் நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்காகத்தான் இருக்கும். நான் சொல்றது கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அதற்குண்டான நம்ம முகநூலில் போட்டிருக்க அதற்குண்டான வழிபாடை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அஞ்சுல கேது பகவான் இருக்காங்க. அப்போ அஞ்சாம் இடம்ங்கிறது என்ன நம்ம சொல்றோம்? குழந்தை, கல்வி, காதல், புத்தி. அப்போ புத்தி ஒரு விதமாக பிராடாக யோசிக்காம ரொம்ப குறுகிய மனப்பான்மையை யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறதா இருக்கு. அப்போ குழந்தைகள் நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே அமைதியாயிருவாங்க. அதுதான் அதனுடைய சூழல். ராகு பதினொன்னுல இருக்காங்க. பதினொன்னா உங்களோட ஆசை, லாபம், லட்சியங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். சிலருக்கு கள்ள தொடர்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கள்ள தொடர்புலாம் போயிட்டீங்கன்னா ராகு எப்பவுமே காணல் நீருங்க, அப்படியே சூப்பராக இருக்கிற மாதிரியே காமிச்சிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே அங்கே பக்கத்தில் போக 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 தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாமல் போயிடும். அது மாதிரி உங்கள் வாழ்க்கை காணாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் செஞ்சிடக்கூடாது. ராகு எங்கே ஒரு ராசி கட்டத்தில் இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு நேர்மையை கடைப்பிடிச்சிருங்க.
அல்லது தேவையான அளவுக்கு சரியான நேரத்தில் பயன்படுத்திட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அதை விட்டுருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு போகக்கூடாது. ஸோ அதற்கேற்றாறு போல தான் நம்ம அதில் நடந்துக்கணுமே தவிர மற்றபடி வேற எதுவுமே நம்ம சொல்வதற்கு இல்லை. அப்போது மேசராசிக்காரங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்ல போனால் மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், பதினொன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம். இப்போ அந்த பத்தாம் அதிபதி தான் பன்னெண்டுல இருக்காங்க, அதையும் கணக்கில் எடுத்துக்கணும். சாரி, எட்டாம் பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்காங்க, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எட்டாம் அதிபதி எங்க இருக்காங்க? செவ்வாய் நாலுல போய் நீசம் அடைஞ்சிருக்காங்க. அப்ப கடந்த ரெண்டு வருஷமாவே உங்களுக்கு வீடு மாத்துறவங்க மாத்திருப்பாங்க, வீட்டில் ஆல்ட்ரேஷன் இருக்கும், இல்லை வீட்டில் ஏதாவது ரிப்பேர் இருக்கும், வாகனம் பழுதா இருக்கும், வாகனம் சர்வீஸ் கொடுத்துருப்பீங்க, ஏதாவது ஒன்று இந்த நாலாம் பாவத்தை பொறுத்து பிரச்சனைகள் இருக்கும். கூடவே இன்னொரு பிரச்சனைகள் என்னன்னா தாய்க்கு ஏதாவது உடல்நலக்குறைவு ஏற்பட்டுரும். ஸோ இப்படித்தான் நம்ம இந்த ஜோதிடத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுலேயே லாபகரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்டத்துலையும் இந்த மீதி மாத கோள்கள் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்காங்க, அதனால விரைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதுவே அப்படியா கம்மியா இருக்கு, ஆச்சரியத்துட்டு போகுது, பார்த்துக்கலாம் ஒன்று. இதுவே பன்னெண்டாம் அதிபதி நம்ம அதாவது ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கு. அடுத்து சுக்கிரன் வந்து மேசத்துக்கு வரப்போறாரு. அப்ப என்ன ஆகும்னா, அப்ப அந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சுக்கிரன் வந்து மேசத்துக்கு வரும்போதும் ரிஷபத்துக்கு வரும்போதும் உங்களுக்கு பணமழையை பொழிஞ்சிருவார். மிதுனத்துக்கு போகும்போது கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்கும், கடகத்துக்கு போகும்போதும் கொஞ்சம் பரவாயில்லங்கிற அளவு இருக்கும், சிம்மத்துக்கு போகும்போதும் இன்னும் கொஞ்சம் டவுன் ஆகும், கன்னிக்கு வரும்போது ரொம்ப மோசமான நிலை ஏற்படும், மறுபடியும் துலாமுக்கு வரும்போது பணமழை பொழியும். இப்படி ஒவ்வொரு அந்த கிரகங்களும் அந்த பெயர்ச்சிக்கு ஏற்றாற் போல அந்த சூழலுக்கு ஏற்றாற் போல சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அப்ப இதெல்லாம் சொல்லணும்னா தொடர்ந்து அப்பப்ப ஒவ்வொரு கிரகமும் பயிற்சி ஆக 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 எல்லாமே கன்சிடர் பண்ணி தான் சொல்லிட்டு வரணும். ஆனா இந்த வருடக்கோள்கள் அந்த ரெண்டரை வருஷம்னா ரெண்டரை வருஷம், அந்த ஒன்றரை வருஷம்னா ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் அந்த பாதிப்புகளை கொடுக்க செய்வாங்க. அதனால அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். இப்போ ரிஷப ராசிக்கு உங்களோட ராசிக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கேளுங்க. இப்போ சிம்ம ராசிக்கு நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். திருப்பதி சென்று அங்கே பட்டியல தங்கி நீங்க வந்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம்.
அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம். அதை எதற்காக சொன்னோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சிம்ம ராசியிலேயே கேது பகவான் வந்திருக்காரு. ஏற்கனவே அஷ்டமச்சனி வேற நம்ம சொல்றோம். அதை விட பாதிப்பானது இந்த கேது பகவான் உள்ள வரதான். அந்த கேது பகவான் ஒன்றரை வருஷம் இருப்பார். கேதுனாவே சுருக்கக்கூடியது. ஒரு விஷயத்த பெருசா சிந்திச்சோம்னா அது ராகு, அந்த விஷயத்தையே சிறுசா நம்ம சிந்திச்சோம்னா கேது. அவ்வளவுதான் விஷயம், இங்க வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ கேது சிம்ம ராசியில உங்க சந்திரன் மேல போகும்போது உங்க மனசு அடிக்கடி சஞ்சலப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் ஏற்படும். ஆன்மீக வழியில இருந்தீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லை, பயப்படவே தேவையில்லை. ஏன்னா கேது ஆன்மீக கிரகம். அதனால ஆன்மீக வழியில பயணம் செஞ்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. வாங்க ஆர்கானிக் செல்வா, நல்லா இருக்கீங்களா? Right, okay. வரேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை. இருக்கட்டும். ஓ, லைவ்ல வந்துட்டீங்களா? இருக்கட்டும். அப்போ செவ்வாய், அதாவது கேது பகவான் வந்து சுருக்கக்கூடியவர் நம்ம சொல்லிட்டோமா? அப்போ உங்க மனதை சுருக்கக்கூடியவர். என்னப்பா எது செஞ்சாலுமே சக்சஸ் ஆக மாட்டேங்குது, விரக்தியில தள்ளப்படுவது. கேது விரக்தி கிரகம், விரக்தியில தள்ளிட்டு போவாங்க. இந்த ஆன்மீகத்துல இருக்கவங்க பாருங்க, குடும்பத்தை விட்டுட்டு, பணத்தை விட்டுட்டு, சொந்த பந்தங்களை விட்டுட்டு, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு பரதேசி கோலத்துல எனக்கு யாரும் வேணான்னு சொல்லிட்டு கோயில் கோலம்லாம் போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? சொல்ல போனால் இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு போறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் யாருன்னு சொல்லுவோம், நம்ம கேது பகவானோட அடையாளமாக சொல்லுவோம். ஸோ இந்த சிம்மராசியில உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சரியில்லாத தசாபூத்திகள் நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அந்த சரியில்லாத தசாபூத்தி நடக்கிற காலகட்டத்தில் மேலும் விரக்தி தரக்கூடிய ஒரு சூழலை கேது பகவான் கொடுத்துருவார். அதனால ஆன்மீக பயணத்தை கொஞ்சம் அதிகரிச்சுக்கோங்க. ஏன் பட்டியல இருந்து நம்ம சொல்றோம், கேதுன்னா சிறைவாசங்க, கேதுன்னா சிறைச்சாலை. நிறைய பேர் பாருங்க, குற்றம் செஞ்சவங்க இந்த சிம்ம ராசியில இருக்கவங்க, அல்லது சிம்ம லக் லக்னத்தை கூட விடுங்க, சிம்ம ராசி தான் அதுக்கு பொருத்தமா இருக்கும். அவங்கெல்லாம் இந்த குற்ற குற்றம் அதிகமாக செஞ்சவங்களாம் இந்த காலகட்டத்தில் மாட்டிக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ சிறை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போ நீங்கள் திருப்பதி போகிறீங்க, திருப்பதியில் போனால் என்ன பண்ணிடுறாங்க, முந்நூறுரூவா டோக்கனில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு விஐபி பஸ்ஸில் விட்டுருவாங்க. அதுவே இலவச தரிசனத்தில் நீங்கள் போனீங்கன்னா அப்படி இருக்காது. இலவச தரிசனத்தில் நீங்கள் போகும்போது உள்ளே போயிட்டு உங்களை கேட்டு போட்டு மூடிடுவாங்க. ஸோ உங்கள் மொபைலும் இருக்காது, எதுவுமே இருக்காது, உங்ககிட்ட எதுவுமே இருக்காது. நீங்கள் பெருசாக பணம் காசு கூட எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டீங்க.
அத்தியாவசிய பொருள் ஏதாவது ஒன்று ரெண்டு தவிர சொல்லப்போனால் ஒரு ஒரு துண்டோ இல்லை ஒரு ஒரு போர்வையோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து அதை சுமந்துக்கிட்டு எங்கடா போய் சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போக மாட்டோம். அப்போது எதுவுமே இல்லாத ஒரு நிராயுதபாணியாக அந்த பட்டியலில் நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த நிலை தாங்க உங்களை வந்து ஒரு சிறைவாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அது ஆன்மீகம் ஸ்தலம், அதனால வந்து கேது வந்து ஆன்மீகத்தை குறிக்கும். அப்போது இந்த மாதிரி அடைபட்டு நீங்கள் வெளியே வருவதனால், வெளியே வந்து அந்த வெங்கடாஜலபதியை நம்ம வழிபாடு பண்ணிட்டு வர்றதுனால உங்களுக்கு இந்த கேதுவினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறதான் இதில் நம்ம எடுத்துக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து முக்கியமாக இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சிம்மத்தில் கேது பதினெட்டு மாதம் இருக்காரு. அப்போ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, திருப்பதி போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே சில வளையங்களை வட்டத்தை ஏற்படுத்திக்கணும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம். ஏன்னா நிறைய பேர்த்து கூட நீங்கள் ஒரு தொடர்பு வச்சுக்கிறீங்க, ரொம்ப ப்ராடாக போகணும் அது இதுன்னு பண்ணுறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நிறைய சிக்கல்களும் நிறைய பிரச்சனைகளும் தேவையில்லாமல் சந்திச்சுட்டு வரக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதனால தான் நம்ம எப்போவுமே சொல்கிறோம், இந்த மாதிரி கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே அவங்களுக்கு பாருங்கள், அதே சிம்மத்துக்கு ஏழுல ராகு வர்றாரு. அப்போது உங்கள் மனைவி கணவனோ அல்லது மனைவியோ, கணவனாக நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்க, சிம்மராசி இருந்தால் உங்கள் வீட்டுக்காரோ ஒரு ரெண்டு மூணு நாள் ஏதாவது வெளியூர் கோயில்களுக்கோ எதுக்கோ ஒன்று போயிட்டு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு சுப பிரிவாக இருக்கட்டும். அல்லது நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு அப்பப்போ வாங்க. ஸோ அதுவும் ஒரு சுப பிரிவு தான். இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ரொம்ப அந்யூன்யமாக நீங்கள் கொஞ்சம் போயிட்டு இருக்கும்போது ரொம்ப அந்யூன்யமும் அதிகரிக்கும். நம்ம தான் ராகு காணலேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு கட்டத்தில் சிக்கலும் ஆகும். அதனால் அதையும் நீங்கள் கொஞ்சம் கலந்துக்கணும். ராசி லக்னம் ரெண்டுத்துக்கும் ஒரு சில விஷயங்கள் பொருந்தும், ஒரு சில விஷயங்கள் பொருந்தாது. ஏன்னா சந்திரன் ஒரு கிரகத்துக்கு மேல அந்த கேது போகிறதுக்கு உண்டான பலனும் லக்னத்துக்கு மேல கேது போறதுக்கு உண்டான பலனும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ சந்திரன் மனசை சொல்லக்கூடியது, அப்ப மனது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது போகும்போது விரக்தி அதிகமாக தரும், சிலருக்கு தற்கொலை எண்ணத்தை கூட கொடுக்கும். ஆனா இதே பாருங்க, இந்த இடத்துல சிவ சிம்ம ராசியா இருந்தீங்கன்னா அந்த விரக்தி மனப்பான்மை கொடுக்கும். அதே சிம்ம லக்னம்னா விரக்தி மனப்பான்மை கொடுக்காது. ஆனா ஏழுல ராகு, அப்ப ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கணவன் மனைவிடையே கொஞ்சம் பிரிவினைகள் அல்லது மனக்கசப்புகள், இப்படி அடிக்கடி சண்டை சச்சரவுகள், இப்படி ஏதாவது ஒன்று ஏற்பட்டு மறையும். எல்லாத்துக்கும் மறையுமா? அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எல்லாருக்கும் மறையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலை. ஒரு சிலருக்கு அவங்க தசாபுத்தி சரியில்லை, குறிப்பிட்டு அவங்களுக்கு ராகு தசை அல்லது சனி தசை, ராகு புத்தி சனி புத்தி, அல்லது அங்க ஒரு எட்டுக்குடைய கிரகம் குரு இருந்தாலோ ஆறு கூடிய கிரகம் சனி இருந்தாலோ பன்னெண்டு கூடிய சந்திரன் இருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை உண்டு. ஸோ அப்படி கொஞ்சம் நம்ம எதற்காக பார்க்குறோம், என்ன விஷயத்துக்காக பண்ணுறோம், இப்படி எல்லாத்தையுமே நம்ம கலந்து ஆலோசிச்சோம்னா தான் சரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியுமே தவிர எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் அப்படி நம்ம சொல்லிட முடியாது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசி தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் அதிபதி எட்டில் போயிட்டு இருக்குது. இதனால தான் வருமானம் தடு தடுமாறும்னு சொல்கிறோம். அதே போல் நாலுல ராகு வந்திருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அல்லது வீடு வாங்கலாமா, நிலம் வாங்கலாமா, சொத்து வாங்கலாம்ங்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா நாலாம் இடத்துல ராகு, சின்னதாக வாங்கலாம்னு போவீங்க, ஆனால் உங்களை பெருசாக வாங்க வச்சு நிறைய கடனாளி ஆகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திடும், அல்லது நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதே போல் நிறைய பேர் வந்து இடம் விட்டு இடம் பெயர்வாங்க. சரி, சொந்த வீடு இருக்கிறவங்க அவங்க ஜாதகத்தில் இடம் விட்டு இடமே பெயரக்கூடாத ஒரு சூழல் இருக்குன்னா அவங்களுக்கு இல்லை. ஜாதகத்தில் இடம் பெயரக்கூடிய சூழல் இருக்குன்னா நிச்சயம் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்கத்தான் செய்யுது. அப்போ ஜாதகத்தில் இடம் பெயரக்கூடிய சூழல் இருக்குன்னா இப்போ லக்னத்துக்கு நாலுல ராகு வந்திருக்க காலகட்டத்தில் அல்லது ராசிக்கு நாலுல ராகு வந்திருக்க காலகட்டத்தில் வீடும் இடமாற்றம் தான் ஏற்படும். அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. மிதுன ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் உங்க மனைவி வழக்கத்தை விட இப்போ கொஞ்சம் உங்ககிட்ட அந்யோன்யத்தை காட்ட ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை நீங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அந்த நீங்குவது சுலபமா சுபமா இருக்கணும். ஏன்னா பாதகாதிபதி அவர், அதனால கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து தான் எல்லாமே அந்த கவலைகள் நீங்கும். அதனால திருச்செங்கோட்டில் இருக்க அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். திருமணம் ஆகவே இல்லை, ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்குனுங்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு வருடத்துக்குள்ள மிதுன ராசி மிதுன லக்கணக்காரங்களுக்கு திருமணம் ஏற்படுவதற்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கிறது. அதனால தாராளமாக நீங்கள் திருமணத்துக்கு இந்த முறை முயற்சி பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏதாவது தடை தாமதங்கள் இருந்ததுன்னா கொடுமுடியோ ராமேஸ்வரமோ போயிட்டு ஒரு பரிகாரம், கலத்திர தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் நிவர்த்தி பண்ணிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வருடத்துக்குள்ள நிச்சயம் திருமணம் உண்டு. பத்துல சனி பகவான் வந்திருக்காரு. அவர் யாருன்னா எட்டுக்கும் ஒன்பது குடைவர். அப்போ சொந்த தொழில் பண்றவங்க சொந்த தொழிலை நிறுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படும்.
சிலருக்கு கொஞ்சம் ஒரு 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 மாதம் வேலை இல்லாமல் விட்டு அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சுக்கும். ஏன்னா அவங்க ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி நல்லா இருக்காரு, அவருக்கு வந்து சொந்த தொழில் எந்த விதத்துலையும் கெடக்கூடாதுன்னு ஒரு சூழல் இருக்குன்னா நூறு சதவீதம் ஒரு சின்ன தடங்களோ சின்ன பிரச்சனைகளோ ஏற்படுத்தி விலகி விட்டுருவார். ஒருவேளை உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடாத யோகம் இருக்குன்னா இப்போ பத்தில் எட்டாம் அதிபதி வர காலகட்டத்தில் உங்களுக்கு நூறு சதவீதம் தொழிலில் பிரச்சனை உண்டு. தொழிலை நீங்கள் பாதியில் ஸ்டாப் பண்ணுறக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வராங்க. ஸோ ஆன்மீக வழிபாட்டில் சிறப்பாக இருக்கும். அப்பா கிட்ட, அப்பானுங்கிற உறவுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தேவையில்லாத மனசாவங்கள், அதே போல் உங்கள் குருநாதர் சொல்லக்கூடியதும் ஒன்பதாம் இடம் தான், குரு வழிகாட்டக்கூடிய அவங்கக்கிட்டையும் தேவையில்லாத மனசாபங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்படும், கொஞ்சம் பிரிவுகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அப்பா போன்ற உறவுகள்கிட்ட கொஞ்சம் விலகியே இருங்க. அதுக்குன்னு உங்கள் கடமையிலேருந்து விலகாதீங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிச்சிங்கன்னா, ரொம்ப அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் உறவாடினீங்கன்னா அது கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். வேற ஏதாவது ராசிக்கு உங்களோட கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். சரி, ஓகே. இந்த மகர ராசி ரெண்டாம் இடத்துல ராகு வருது. உண்மையிலுமே ஒரு கோடீஸ்வர ராஜயோகம் தான். ஜாக்பாட்டுன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தான். ஜாக்பாட் எப்படி கிடைக்குதோ அதே ராகு ஒரு காணல் நீர். எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராகு என்பவர் காணல் நீர். அங்கே தண்ணி இருக்குன்னா ஆமாம் இருக்கு இருக்கு இருக்குன்னே நம்மளை கூட்டு வந்துடும். அது மாதிரி உங்களுக்கு வருமானம் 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 வருமானம்னு சொல்லிட்டு நல்லா கொடுத்துட்டே இருக்கும். கொடுத்த வருமானத்தை ஏதாவது ஒரு சூதாட்டத்துலேயோ இல்லை ஷேர் மார்க்கெட்லேயோ அல்லது யாராவது நம்பி கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காருங்க, கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுங்க, நான் உங்களுக்கு ஒன் வீக்கில் கொடுத்துறேன், ரெண்டு நாளில் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேக்ஸ் கணக்குலேயோ இல்லை ஆயிரம் கணக்குலேயோ இல்லை க்ரோஸ் கணக்குலேயோ எவ்வளோ வேணாலும் நீங்கள் அப்படி கொடுத்தாலுமே உங்களுக்கு தொந்தரவு உண்டு, அந்த பணம் ரிட்டர்ன் வராது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கலும் இருக்கக்கூடாது, ஷேர் மார்க்கெட்லையும் இரு ஈடுபடக்கூடாது, சூதாட்டத்திலையும் ஈடுபடக்கூடாது, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது. அப்போது வந்த பணத்தை ஏதோ ஒரு விதத்தில் ராகு பிடுங்கிட்டு தான் போகணும். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் கொடுத்தது அத்தனையுமே ராகு எப்பவுமே ஒரு வட்டங்க, ஒரு பூஜ்ஜியம் மாதிரி. எங்கே ஆரம்பிச்சதோ அப்படியே நல்லா கொடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுவார். அவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால் அந்த பணம் சம்பாரிச்சதெல்லாம் அப்படி போயிடும். எதுலையாவது நிலத்துல முதலீடு பண்ணுங்க, அது ஒன்று மட்டும்தான் சேஃப், வேற எதுலேயுமே கிடையாது. வீட்டில் வச்சிருந்தா கூட சிக்கலாயிரும்.
அதனால் நிலத்தில் மட்டும் போடுங்க, வேறு எதுலேயும் போடாதீங்க. கன்னிராசிக்கு கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. யாராவது உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்காங்க. அதனால வெளியூர் வெளிநாடு உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பை தரும். அல்லது உத்தியோகம் மாறுதல் ஏற்படும். அல்லது சில பேருக்கு டீப் ப்ரொமோஷன் கிடைக்கும், சில பேருக்கு ஹை ப்ரொமோஷனும் கிடைக்கும். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் ஏழாம் இடத்துல இருக்க சனி கொஞ்சம் இல்லற வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே அந்யூன்யத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட கும்பராசி, அதாவது சிம்ம ராசியாக இருக்கட்டும், சிம்ம லக்கணமாக இருக்கட்டும், கும்பல கன்னி ராசி கன்னி லக்கணம், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கணவன் மனைவி பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை தோன்றி மறையும். உங்கள் ஜாதகம் வீக்காக இருக்குன்னா பிரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகம் பலமாக இருக்குன்னா அது சுபமாக பிரிந்து சுபமாக சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஜாதக ஜாதகத்தை பொறுத்து தான், அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க முடியும். அடுத்தது மேச லக்கணம் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோ முடிஞ்சோன்னா ஃபஸ்ட்லேருந்து பார்த்துக்கலாம். வேறு மிதுனத்திற்கும் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன், சொல்லியாச்சு. Right, okay. வேறு யாருக்காவது ஏதாவது கேள்வி இருந்தால் பாருங்கள். அடுத்து எனக்கு கிளாஸஸும் இருக்குது. உங்களுக்கு உண்டான கேள்விகள் திருப்திகரமான பதில்கள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம முகநூலில் போட்டிருக்கிற பதிவுகள் அத்தனையுமே உங்களை மிரட்டுவதற்கோ இல்லை இப்படியெல்லாம் பதிவு போட்டு நீங்கள் என்ன ஜாதகம் பார்க்குறதுக்கோ அதெல்லாம் செகண்டரி, அப்படிலாம் எதுவும் கிடையாது. என்னால் எனக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஆக்டிவாக நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த ரெண்டு வருஷமாக யாருக்கும் எந்த பதிவுகளும் சரியாக கொடுக்கறதில்ல. காரணம், நிறைய பேர் வந்து ஜோதிடமே கற்றுக்கிறீங்க, ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால் வந்து எல்லாத்துக்கும் தெரியணுங்கிற ஒரு சூழலில் இருந்துட்டேன். இருந்தாலும் புதுசு புதுசாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு சில தகவல்கள் இன்பாக்ஸில் அதில் இதுலன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க வாட்ஸ்அப்பில், நீங்களும் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு. அதன் அடிப்படையில் தான் கொஞ்சம் ஃபேஸ்புக்கில் இருக்கவங்களுக்கும் நேரத்தை ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி உங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். ராஜசேகர் மணி சார், ஓகே, துலா ராசி கேட்டுருக்கிறீங்க. இந்த துலா ராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சனி. அப்போது உண்மையாலுமே உங்களுக்கு பாதிப்புகள்ங்கிறது பெரிதளவில் எங்கேயுமே இல்லை.
ஆறாம் அதிபதி ஒம்போதில் அப்படின்னா தந்தைக்கு கொஞ்சம் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கும். நாலு ஐந்தாம் அதிபதி ஆறில் சனி பகவான். அப்போது குழந்தைகளுக்காகவோ கல்விக்காகவோ அல்லது வீடு வண்டி வாகனத்துக்காகவோ கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். அல்லது புது வண்டி எடுக்கலான் இருப்பீங்க, அதை லோன் போட்டு எடுத்துருவீங்க. ஜாதகம் நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்குதுன்னா புது வண்டியாக வாங்குவீங்க, அதுக்கு லோன் போட்டு எடுக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும். இதே ஜாதகம் கொஞ்சம் சரியில்லை, சரியில்லாத தசாபுத்திகளாக இருக்குன்னா உங்கள் வண்டி ஓடிட்டு இருக்கிற வண்டி ரிப்பேர் ஆகும், அதை பழுது செய்யக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். இதற்கு சனி பகவான் வழிபாடு, அதிலே நான் வழிபாடுகளும் சொல்லியிருப்பேன் ஃபேஸ்புக்கில், சின்ன சின்ன பதிவுகளாக போட்டிருப்பேன். அதிலே அந்த பதிவுகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை. துளாராசிக்கு உண்மையிலுமே எல்லாம் சிறப்பாக தாங்க இருக்குது. ஒன்றும் பெரிதளவில் பாதிக்கக்கூடிய சூழல்கள் எதுவும் இல்லை. ஆனால் பொதுவாகவே இந்த துளாராசிக்காரங்க என் வாழ்க்கையில் எப்பவுமே நல்லதே நடக்கலைன்னு சொல்லுவாங்க. அது துலா ராசிக்கே உண்டான ஒரு சாபக்கேடு. துலா ராசி எப்பவுமே ரொம்ப ஹையாகவும் வாழாது. அப்படி அவ்வளோ பணங்காசு சொத்துக்கள் இருந்தாலுமே எளிமையாக தான் இருக்கும், ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருப்பாங்க. அதை அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மை கூட வேணாம், எல்லாம் சேர்த்து வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு சூழல்லே ஒரு விரக்தி மனப்பான்மையாகவே இருப்பாங்க. காரணம் என்னன்னா அங்கே சனி பகவான் உச்சம் பெறாரு. ஸோ ரொம்ப நேர்மையானவங்க. இருக்கிற ராசிகளே துலா ராசி மட்டும்தான் நேர்மையாக இருக்கவங்க. மற்றவங்களும் இருக்காங்க, ஆனால் எல்லாத்தோட ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாக நேர்மையாக இருக்கக்கூடியவங்க அந்த துலா ராசிக்காரங்க தான். அப்போது அவங்களுக்கு எப்போவுமே கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் எப்போவுமே இருந்தே இருக்கும். ஒரு சரியில்லாத ஒரு மேட்சிங்கான திருமணம் தான் அவங்களுக்கு எப்போவுமே நடக்கும் துலா ராசிக்காரங்களுக்கு. துலா லக்கணம் துலா ராசி ரெண்டுக்குமே இது பொருந்தும். ஸோ அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே அவங்க என்ன சிந்திச்சுட்டு இருப்பாங்கன்னா, எனக்கு மட்டும் ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க ஒன்று, அடுத்தது விருச்சிக ராசி ஒன்று. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடந்திருக்கும். ஆனால் அந்த நன்மையை கொண்டாட தெரில, அந்த நன்மையை எப்படி நம்ம பகிர்ந்துக்கணும்னு தெரியல. ஆனால் ஒரு சிலர் வந்து அதை அழகாக சூப்பராக கொண்டுட்டு போகிறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் எனக்கு எதுவுமே நட நல்லா இல்லை, எனக்கு விடிவு காலமே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த வருடம் துலாம் ராசிக்கு மேக்சிமம் எல்லாம் நல்லா இருக்கு. கடனே ஆனாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய, அடுத்த வருஷம் சனி பகவான் நீசமாகிறாரு, அதனால் வந்து கடனை அடைச்சிருவீங்க. அல்லது அந்த கடனை வந்து அடைக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம், நல்லதே நடக்கும். சரி, ஓகேங்க. நம்ம இன்னொரு நாள் இன்னொரு லைவ் செஷனில் நம்ம நிச்சயம் பார்ப்போம். அடுத்தது நம்மளுக்கு வந்து உயர்நிலை வகுப்புகள் எட்டு மணிக்கு இருக்குது. அந்த எட்டு மணி வகுப்புக்கு நான் தயாராகணும். ஸோ முகநூலில் இருக்கவங்க வந்து லைவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் எப்படி இருக்கும்?
ரிஷபராசிக்கு இந்த வருடம் உண்மையிலுமே கடந்த வருடத்தை போல இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வருமானத்தில் மட்டும்தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். வருமானத்தில் தடுமாற்றம் அல்லது வருமானத்தில் ஏதோ ஒரு இடத்துல குடுக்கல் வாங்கல ஏமாறக்கூடிய சூழலோ, நீங்களும் இந்த காலகட்டங்களில் ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம் இந்த மாதிரி விஷயங்களை போயிடாதீங்க. வருமானம் வருது, சம்பாதிக்கிறீங்க, ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக ஒரு நல்ல வருமானம் வரும், அதை தக்க வச்சுக்கோங்க. மற்றபடி ஒன்றும் பயந்துக்கிற சூழல் இல்லை. அதே போல் இந்த காலகட்டங்களில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்தால் பெருசாக எந்த அச்சீவ்மெண்ட்டும் பண்ணாதீங்க, பெருசாக எந்த முதலீடும் போடாதீங்க. காரணம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் இந்த ஒன்றரை வருஷம் இந்த ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாமே பிரைட்டாக தெரியும். மிகப்பெரிய அளவுக்கு எல்லாம் தொழிலை வள வளர்ச்சி பண்ணணும், தொழிலை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய முதலீடுகள் போடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. உங்கள் சொந்த தொழிலில் அந்த யோகம் இருக்குன்னா தாராளமாக இப்போ தான் முதலீடு பண்ணணும். ஆனால் அது ஏதோ நூற்றுக்கு பத்து பேர்த்துக்கு அப்படி இருக்கலாம், மீதி தொண்ணூறு சதவீதம் பேருக்கு பிரச்சனையில தான் போய் முடியும். அதனால் கவனம் தேவை. சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. உத்தியோகத்துக்கு போகிறீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லை, நீங்கள் நல்லபடியாக வேலை செஞ்சு சிறப்பாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.